என்னைய யாருன்னு நினைச்சிட்டாங்க? நான் இப்ப நினைச்சேன்னா அவங்கள இந்த இடத்த விட்டு துரத்த முடியும். பாவமேன்னு பார்த்தா ரொம்ப தான் ஆட்டம் காட்டுறாங்க. கோபமாக பக்கத்து வீட்டுக்காரரிடம் கத்தி கொண்டிருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரரின் மனைவியும் குழந்தைகளும் அப்படியே பயந்து என் முகத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். என் வீட்டிலும் என் பேச்சை கேட்டு குழந்தைகளும் மனைவியும் பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். விடுங்க சார், அவங்க குணம் அப்படி, தயவு செய்து இதை பெருசு பண்ணாதீங்க, நாம பொறுமையா இதை கையாளலாம். அவர் இப்படி சொன்னதும் எனக்கு கோபம் இன்னும் மண்டை உச்சிக்கு ஏறியது என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சார் சொல்றீங்க? இவங்களை இப்படி மெல்லமா செய்யலாம், மெல்லமா செய்யலாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில நம்ம கடிக்க ஆரம்பிக்கும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அதை மாதிரி ஆயிடும். இந்த பிரச்சனையை என்கிட்ட விட்டுடுங்க, நான் எப்படி டீல் பண்றேன்னு பாருங்க. என்னைய பத்தி இவங்களுக்கு தெரியாது. முகம் சிவக்க சொல்வதை சங்கடத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் பக்கத்து வீட்டுக்காரர் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் தனக்குள் சங்கடப்படுவதற்கு காரணம் இருக்கிறது. அவர்தான் இந்த பிரச்சனையை ஆரம்பித்து வைத்தார். பிரச்சனையை ஆரம்பித்து வைத்தார் என்று சொன்னவுடன் அவரை தப்பாக எடுத்துக்கொள்ள கூடாது. மாலையில் நான் வீடு வந்த பொழுது வீட்டு எதிர்ப்புறம் மலை போல மண் குவிக்கப்பட்டு இருந்தது. அந்த குவியல் மண்ணுக்கும் எங்களது வீட்டுக்கும் இடையில் ஒரு 30 அடி ரோடு இருந்தாலும் வீட்டு முன்பு மண் குவிக்கப்பட்டிருந்தது பார்ப்பதற்கு என்னவோ போல இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதை பார்த்தவுடன் மனைவியிடம் கத்தினேன். வீட்டு முன்னாடி இப்படி மண்ணை கொட்டி வச்சிருக்காங்க, நீ பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருந்த என்று கேட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என் சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டுக்காரர் வேகமாக வெளியே வந்தார். அவர் குடி வந்து 6 மாதங்கள் தான் ஆகிறது. நான் 10 வருடங்களாக இங்கு குடியிருக்கிறவன் சார். நான் கூட சொன்னேன் சார், ஏன்பா வீட்டு முன்னாடி மண்ணை கொட்டி வச்சிருக்கியே அப்படின்னு. அதுக்கு இங்கே தான் எங்களை கொட்ட சொல்லி இருக்காங்க, அவங்க வந்த பின்னால நீங்க அவர்கிட்ட பேசிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க பார்க்க மண்ணை கொட்டிட்டு போயிட்டாங்க. அவர் பாவமாக சொல்ல சொல்ல எனக்கு கோபம் விற்றென்று ஏறிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
யாராமா இந்த மண்ணை கொட்ட சொன்னது? நான் கேட்ட தோரணையிலேயே அவர் அரண்டு விட்டார். அந்த மாதிரி இருந்தது நான் கேட்ட தோரணை. அதுவும் மண்டையில் ஏறிய கோபத்தின் தகதகப்பு அப்படி கேட்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நம்ம தெருவுக்கு திரும்பும்போது வலது பக்கம் முக்குல ஒரு வீடு இருக்குதுல்ல, அங்க இருக்காராமா. அதுவும் அந்த வண்டிக்காரன்தான் சொன்னான். வேணும்னா போய் நீங்களே பேசுங்க அப்படின்னு சொன்னான். அதன் பிறகுதான் எனக்கு வந்த அந்த கோபமும் அகங்கார பேச்சும் உள்ளே வந்து சட்டையை போட்டு கிளம்பலாம் என்ற போது என் மனைவி தடுத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் இருங்க, மெதுவாக சொல்லலாம், இப்பவே இருட்டிடுச்சு, காலையில போய் பார்த்துக்கலாம் சொன்னவளை முறைத்தேன். என்னை தடுக்காத, நான் யாருன்னு அவனுக்கு தெரியல, இப்பவே போய் பேசி அந்த மண்ணை வலிச்சிட்டு போக வைக்கிறேன்னா பாரு, விறு விறுவென சொல்லிவிட்டு வெளியே வந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரர் அவர் மனைவியிடம் சொல்லிக் கொண்டு இருப்பது காதில் விழுகிறது. பயங்கர கோபக்காரரா இருப்பாரு போல இருக்கு, இப்பவே போறேன்னு நிற்கிறாரு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் மனைவி சொல்வதும் காதில் கேட்கிறது. நமக்கு எதுக்கு வம்பு, நீங்க பேசாம இருங்க என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு இதை கேட்டவுடன் இப்படி சொல்லி சொல்லி ஆண்களை கோழைகளாக்கி விட்டீர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சிரித்து கொண்டே தெரு முக்குவில் அவர் அடையாளம் சொன்ன வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வீடாக தான் இருக்க வேண்டும் அனுமானித்தேன். காம்பவுண்டுக்குள் வீடு இருந்தது. முன்புறம் ஒருவரும் இருப்பதாக தெரியவில்லை. அழைப்பு மணி எங்காவது இருக்கிறதா என்று பார்த்தேன். காம்பவுண்ட் கேட் அருகில் பின்புறம் இருப்பதாக தென்பட்டது. கொஞ்சம் இருளாக இருந்ததால் மெல்ல அந்த பாக்ஸை தடவி தட்டுப்பட்ட ஒரு சுவிட்சை அழுத்தினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். டிங் டிங் என்று அழைப்பு மணி வீட்டுக்குள் ஒலிப்பது இங்கு கேட்டது. 5 நிமிடம் காத்திருந்தேன். சட்டென கதவு திறக்கப்பட்டு ஆஜாபாகுவான ஒரு ஆள் வெளியே வந்தார். என்ன வேணும், யார் நீ? அவர் கேட்ட தோரணையும் அந்த உருவத்தையும் பார்த்தவன் அப்படியே சிறிது மிரண்டு போய் நின்றேன். அவர் மரியாதை குறைவாக கூப்பிட்டது கூட எனக்கு பிடிபடவில்லை. அதிலும் மீசை வேறு பயமுறுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன வேணும்? மீண்டும் கேட்ட அதிகார குரலில் சட்டென நினைவு பெற்றவன் அடுத்து என்ன சொல்ல வந்தோம் என்பதை மறந்து சார் என்று இழுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னையா இந்த நேரத்தில் வந்து சார்னு இழுத்துக்கிட்டு? அந்த உருவத்தின் சலிப்பு எனக்கு பேசுவதற்கு தைரியத்தை உருவாக்குவதாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இல்லை, மண் மண் 2 முறை இழுக்கவும். என்னையா மண் வேணுமா? எத்தனை லோடு வேணும்? அது இல்லைங்க, மண்ணை வீட்டு முன்னாடி. குரலை தளைத்து கொண்டே கொட்டி வச்சிருக்கீங்க. இதை சொல்லி முடிப்பதற்குள் எனக்கு வாய் உலர்ந்து நெஞ்சு படபடவென அடித்து கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மண் கொட்டி வச்சிருக்கா என்று யோசனை செய்த உருவம், நிறைய இடத்துல கொட்டி வைக்க சொல்லியிருக்கேன், எந்த இடத்துலன்னு சொல்லு, உனக்கு மண் வேணுமா என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இல்லைங்க, நம்ம தெருவிலேயே 6 வீடு தள்ளி நம்ம வீட்டு முன்னாடி வார்த்தையை முழுங்கினேன் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கு என்ன இப்போ என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இல்லைங்க, வீட்டு முன்னாடி மண்ணு கொட்டியிருந்தா போக வர புழங்க முடியாது, தயங்கி சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். மண் கொட்டுறது என் சைட்டில் தான், அது எங்கே கொட்டியிருந்தா என்ன, உன் வீட்டில் வந்து கொட்டலை இல்லை. இப்பொழுது அந்த ஆளின் குரலின் கோபம் எட்டி பார்த்தது என்று தான் சொல்ல வேண்டும். அப்புறம் என்ன நினைத்தாரோ அந்த ஆளே அடுத்த வாரம் ஒரு பார்ட்டி எடுத்துக்கிட்டு போயிடும் அவராகவே சொல்லி கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இது போதும், இது போதும் மனதுக்குள் நினைத்து கொண்டு, ரொம்ப நன்றி சார், சும்மா இதை சொல்லிட்டு போகலாம்னு தான் வந்தேன். முகத்தில் வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டு, சரி நான் வரேங்க, சடாரண அங்கிருந்து நகர்ந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு வந்த எனக்கு ஒரே மரியாதையான பார்வைகள் தான். பக்கத்து வீட்டுக்காரரோ என்னை ஒரு ஹீரோவாகவே பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காரு, சரி பரவாயில்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என் குரலில் பெருமை வழிந்தது. ஆனால் அந்த மண் குவியல் 2 மாதம் அங்கிருந்த பின்புதான் காலியானது. இந்த 2 மாதங்களும் என் வீடும் பக்கத்து வீட்டுக்காரரும் என்னை மீண்டும் சண்டைக்கு போவார் என எதிர்பார்த்து பார்க்கும்போது நான் அதை கண்டு கொள்ளாதது போல நடித்தது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது என்றாள் என்றான்.